Maha Sivarathiri என்பதின் முக்கியத்துவம் அதன் ஆழமான ஆன்மீக பொருளும் அதனுடன் தொடர்புடைய பல்வேறு புராணங்களும் ஆகும். ஒரு பிரபலமான நம்பிக்கையின்படி இந்நாளில்தான் இறைவன் சிவன் படைப்பு, பாதுகாப்பு மற்றும் அழிவு போன்ற பிரபஞ்ச நடனமான தாண்டவத்தை ஆடியதாக கூறப்படுகிறது. மற்றொரு புராண கதையின்படி இந்நாளில்தான் சிவன் தேவியார் பார்வதியை மணந்ததாகவும் இது தெய்வீக ஆற்றல்களின் இணைவை குறிக்கிறது எனவும் கூறப்படுகிறது. மேலும் இந்நாளில் சிவன் லிங்கமாக அவதரித்ததாகவும் நம்பப்படுகிறது. எனவே பல பக்தர்கள் சிவன் கோவில்களில் வழிபாடுகள் செய்து பூஜைகள் நடத்துகின்றனர். மகா சிவராத்திரி அனுஷ்டிப்பது உபவாசம், இரவெங்கும் விழிப்பு, தியானம் மற்றும் சிவபெருமானின் மந்திரமான ஓம் நம சிவாய என்னும் ஜபத்துடன் குறிக்கப்படுகிறது. பக்தர்கள் கோவில்களுக்கு சென்று சிவலிங்கத்திற்கு பால், நீர், வில்வ இலைகள் மற்றும் பிற புனித பொருட்களை சமர்ப்பித்து உள்ளார்ந்த அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்காக அவரது அருளை வேண்டுகிறார்கள். முழு இரவிலும் விழிப்பது ஒளி இருளை வெல்வதையும் விழிப்புணர்வு அறியாமையை வெல்வதையும் குறிக்கிறது. மகா சிவராத்திரி ஒரு பண்டிகை மட்டுமல்ல, ஆழமான ஆன்மீக வாய்ப்பாகும். இந்த இரவில் கிரக நிலைகள் மனித உடலில் இயற்கையான ஆற்றலின் எழுச்சியை உருவாக்குவதாக நம்பப்படுகிறது. இது தியானம் மற்றும் சுய கண்டுபிடிப்பிற்கு சிறந்த நேரமாகிறது. யோகா மற்றும் ஆன்மீகத்தின் பல பயிற்சியாளர்கள் தங்கள் பயிற்சிகளை ஆழப்படுத்த இந்த சீரமைப்பை பயன்படுத்துகின்றனர். உபவாசம், பிரார்த்தனை மற்றும் தியானத்தின் மூலம் ஒருவர் சிவபெருமானின் அருளையும் ஞானத்தையும் அடைய பாடுபடுகிறார், மாற்றத்தையும் உண்மையையும் அங்கீகரிக்கிறார். மகா சிவராத்திரியின் வரலாற்று மற்றும் புராண முக்கியத்துவம். ஸ்கந்த புராணம், லிங்க புராணம், பத்ம புராணம் போன்ற பல்வேறு புராணங்கள் மகா சிவராத்திரியை நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்பது குறித்து வெவ்வேறு கதைகளை சொல்கின்றன. ஒவ்வொரு கதையும் வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களையும் ஆன்மீக வளர்ச்சியையும் பற்றி பேசுகின்றன. வாழ்க்கை இலக்குகளை தொடர்பவர்கள் இந்த நாளை சிவன் பெரும் சவால்களை வென்ற இரவாக காண்கிறார்கள். சிவன் தனது வாழ்க்கையின் போது வெளிப்பட்ட கொடிய விஷத்தை குடித்ததாக கதை கூறுகிறது. அவருக்கு திருநீலகண்டன் என்றும் ஒரு பெயர் உண்டு என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. ஆனால் ஆன்மீக பாதையில் நடப்பவர்களுக்கு மகா சிவராத்திரி இன்னும் ஆழமான அர்த்தத்தை கொண்டுள்ளது. கைலாய மலையில் சிவன் முழுமையான அமைதியை அடைந்த இரவு இது. மலையைப் போலவே அவர் முற்றிலும் அசையாமல் இருந்தார், உடலால் மட்டுமல்ல மனசாலும்.
யோகிகளும் ஆன்மீகம் தேடுபவர்களும் தியானத்தின் மூலம் இந்த அமைதியை, சுவையை அனுபவிக்க முயற்சி செய்கிறார்கள். பண்டைய நூல்களில் இருந்து வரும் இந்த கதைகள் ஒவ்வொன்றும் சாரத்துடன் இணைவதற்கான வெவ்வேறு வழிகளை காட்டுகின்றன. மகா சிவராத்திரி குடும்ப பிணைப்புகள் மூலமாகவோ, தனிப்பட்ட வளர்ச்சி மூலமாகவோ அல்லது உள் தேடல் மூலமாகவோ இந்த இரவு அனைவருக்கும் அர்த்தமுள்ள ஒன்றை வழங்குகிறது. மகா சிவராத்திரி அன்று நடைமுறைகள் மற்றும் சடங்குகள். மகா சிவராத்திரி என்பது வெறும் பண்டிகை மட்டுமல்ல, இது நமது உடல், மனம் மற்றும் ஆன்மாவை சிவனின் தெய்வீக சக்தியுடன் இணைப்பதற்கான ஒரு பயிற்சியாகும். இந்த இரவில் கடைபிடிக்கப்படும் சடங்குகள் மற்றும் நடைமுறைகள் ஆன்மீக வளர்ச்சி, சுய ஒழுக்கம் மற்றும் உள் அமைதியை வளர்ப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளன. மகா சிவராத்திரி விரதத்தின் முக்கியத்துவம். மகா சிவராத்திரி பண்டிகை ஆன்மீக மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆன்மீக ரீதியாக இந்த பண்டிகையை கொண்டாடுவது ஆசிகளையும் தெய்வீக அருளையும் தனிநபர்கள் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் ஞானம் பெற பயன்படுகிறது. இது மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தி சிவபெருமானிடம் பக்தியை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. மகா சிவராத்திரியின் இந்த புனித நாளில் சிவபக்தர்கள் உண்ணாவிரதம், தவம் மற்றும் மந்திரங்களை கடைபிடித்து இந்த நாளில் மகாதேவரின் சிவலிங்க வடிவத்தை வழிபட்டு தரிசிக்கின்றனர். இந்த நாளில் நாடு முழுவதும் உள்ள அனைத்து சிவன் கோவில்களிலும் பால், தயிர், சர்க்கரை போன்றவற்றால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மகா சிவராத்திரி விரதம் மனிதனின் நலனுக்காக விரதமாக உள்ளது. சிவராத்திரி விரதம் இருக்கும் நபரின் அனைத்து துக்கங்களும் முடிவுக்கு வருவதால் விருப்பங்களும் நிறைவேறுகின்றன. கூடுதலாக இந்த பண்டிகை மக்கள் தங்கள் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கவும் சுய முன்னேற்றத்திற்கான தீர்மானங்களை எடுக்கவும் ஒரு சந்தர்ப்பமாகும். இது சிவபெருமானிடம் ஆசீர்வாதம் பெறவும் ஒரு நாளாகும். சுருக்கமாக சொன்னால், மகா சிவராத்திரி இந்து மதத்தில் ஆன்மீக மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முக்கியமான பண்டிகையாக கருதப்படுகிறது. பக்தி, சிந்தனை மற்றும் கொண்டாட்டத்திற்கான ஒரு மிகப்பெரிய நாளாக அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. எனவே நாம் அனைவரும் இந்த இனிய மகா சிவராத்திரி நன்னாளில் சிவனை மனதார வணங்கி நமது அனைத்து விருப்பங்களும் நிறைவேற அவரை பிரார்த்திப்போம். நன்றி கூறுவது உங்கள் Pa. Ra. நன்றி, வணக்கம்.